அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். கீழ்த்திசை சுவடி நூலகம் குறிப்பு எழுதுக. இந்தோ சாராசனிக் கட்டடக்கலை குறித்து எழுதுக. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்குக. அடுத்து மிக முக்கியமான புணர்ச்சி விதி ஒன்று இருக்குது. இதை நாம் புணர்ச்சி விதிகள் பகுதியில் தனியாக பார்க்க இருக்கிறதுனால இங்கே குறிப்பிடலை. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்கள். சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவை யாவை? சென்னை அறிவின் நகரம் என்பதை விளக்குக. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்கள் கண்டு வியந்த நகரம் குறித்து இருபக்க அளவிற்கு கட்டுரை எழுதுக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. நீங்கள் கண்டு வியந்து பார்த்த ஒரு நகரத்தை பற்றி இரண்டு பக்க அளவுக்கு எழுதணும். அது நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நகரமாக கூட இருக்கலாம். சரி, அடுத்து வாழ்வியல் பகுதி, திருக்குறள். மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறும் கருத்து யாது? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? நான்கு மதிப்பெண் வினாக்கள். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? அடுத்து சினத்தால் வரும் கேட்டினை விளக்குக. இந்த கேள்விக்கு திருக்குறளிலிருந்து விடை எழுதணும். அதே நேரத்தில் நம்முடைய சொந்த கருத்தையும் உள்ள சேர்த்து எழுதலாம். ஏன்னா சினத்தால் வரும் கேடு குறித்து திருவள்ளுவர் என்ன சொல்றாருங்கிற மாதிரி எதுவுமே கேள்வியில் இல்லை. அதனால் இது நாம் சொந்தமாகவும் எழுதலாம். குறளில் உள்ள கருத்தையும் சேர்த்து எழுதினா நன்றாக இருக்கும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்கள். செய் நன்றி அறிதலே அறம், முப்பால் வழி விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும். வாயுரை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக. அடுத்து இந்த ரெண்டுல ஒரு கேள்வி அடிக்கடி எதிர்பார்க்கலாம். அடுத்து அணி இலக்கணம். இரண்டு அணிகள் இருக்கின்றன. ஏகதேச உருவக அணி, இன்னொன்று நிரல் நிறை அணி. இதுல இந்த ஏகதேச உருவக அணி பெரும்பாலான உரைகளில் தவறாகத்தான் இருக்குது, பிழையாகத்தான் இருக்குது. பார்த்து கொள்ளுங்கள், ஒரு சில உரைகளை தவிர. அடுத்த பதிவில் நாம் இந்த ஏகதேச உருவக அணி குறித்தும் இது உரைகளில் எப்படியெல்லாம் தப்பாக இருக்குது என்பது குறித்தும் விளக்கமாக பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.